நம்முடைய தந்தையாகிய இறைவனிடமிருந்தும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் அருளும் சமாதானம் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த காலை நேரத்திலும் வாசித்து நாம் தியானிக்க தெரிந்து கொண்டிருக்கிற திருமறை பகுதி ஏற்கனவே வாசித்த பழைய ஏற்பாட்டின் பகுதி. அதில் ஏசாயா அறுபத்தி ஆறுல பதினான்காவது பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து நாம் தியானிப்போம். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்றாவது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிங்கள். நான் உங்களை தேற்றுவேன், பிள்ளையை தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான உடன் விசுவாசிகளே, ஆராதனையில் கலந்து கொண்டு யூடியூப், ஃபேஸ்புக் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை நேரத்தில் ஜூலை மாதத்துடைய ஆறாவது நாளில் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஆறு அதிகாரங்களை கொண்ட ஒரு புத்தகம். மூன்று பகுதிகளாக அதை நாம் பிரித்து ஏற்கனவே உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரை ஒரு பகுதி, நாற்பதிலிருந்து சொல்லுங்க ஐம்பத்தி அஞ்சு வரை, அப்புறம் மூன்று பகுதிகள். முதல் பகுதி சிறையிருப்புக்கு முன், நடுப்பகுதி சிறையிருப்பு காலம், மூன்றாவது பகுதி சிறையிருப்புக்கு பின். இப்ப நாம் எந்த பகுதியில இது இருக்கு? சிறையிருப்புக்கு பின். அப்போ இந்த சிறையிருப்பின் பின்பு புறஜாதி மக்களுடைய ஆளுகையிலிருந்து இஸ்ரவேல் மக்கள் விடுதலை அடைந்து கடவுளின் ஜனம் என்ற ஒரு சூழ்நிலையில ஏசாயா தீர்க்கன் ஒரு நிறைவு உரையாக இந்த பகுதியை வெளிப்படுத்துகிறார். குறிப்பாக எருசலேமினுடைய தற்கால நிலை என்ன என்று பார்க்கிறார்கள். இப்ப அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. இப்ப விடுதலை அடைந்த பிறகு அவங்க சொந்த ஊருக்கு வரணும். சொந்த ஊர்ல வர் வரும்போது அவங்களுக்கு ஏதாவது அங்க இருக்கணும், வாழ்வு வாழ்வு வாழ்வாதாரம் இருக்கணும். ஆனா அங்க வீடு இல்லை, அந்த வீடு இருந்த வீதி இல்லை, அந்த வீதியில இருந்த ஆலயம் இல்லை, ஆலயத்தினுடைய வழிபாடுகள் இல்லை. இப்ப வீடு இல்லை, நிலம் இல்லை, விவசாயம் இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அது அவர்களுக்கு பெரும் கவலை இல்லை. வழிபடுவதற்கு ஆலயம் இல்லை, அதுதான் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அப்ப அவர்களுக்குள்ள ஒரு கேள்வி, என்ன கேள்வி? இனி நமக்கு எதிர்காலம் ஏதாவது இருக்கா? கடவுள் இல்லையே, கடவுள் ஏன் இந்த நிலைமையில் நம்ம வைக்கணும் என்ற ஒரு சூழ்நிலையை, அந்த தற்கால சூழ்நிலையை பார்க்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கிறது. அந்த நேரத்திலே தான் கடவுள் எசாயாவின் வழியாக, இப்பொழுது துக்கித்திருக்கிற நீங்கள் நீங்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள். உங்களுடைய மன வருத்தம், உங்களுடைய துன்பம், உங்களுடைய வேதனை எல்லாம் மறந்து புது வாழ்க்கையில நீங்கள் களி கூறப் போகிறீர்கள் என்ற ஒரு அழைப்பை அவர்களுக்கு கொடுக்கிறார். இப்போ நொந்து போன மக்களுக்கு அவர்களுக்கு பால் வார்த்தது மாதிரி ஒரு செய்தி, துக்கித்திருந்த அவர்கள் சந்தோஷப்படும்படியான ஒரு செய்தி. அந்த செய்தி எத்தனை தூரம் அவர்களுக்கு மகிழ்ச்சி படுத்தினது என்று நாம் பார்க்கிற பொழுது, இவருடைய பின்னான வாழ்க்கை, இவர்களுடைய அரசியல் வீழ்ச்சி அடைந்ததற்கான சூழலை நாம் பார்க்க வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் கடவுளால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம். எருசலேம் அதனுடைய தலைநகரம். எருசலேம் என்று சொன்னால் அது ஒரு கடவுளுடைய ஜனமும் கடவுளும் பிரசன்னமாய் இருக்கின்ற ஒரு ஊர். அந்த எருசலேம் உண்மை நகரம். அது பேரு என்ன? உண்மை நகரம். அது மட்டுமல்ல, அந்த எருசலேம் அரசர்களுடைய தலைநகரமாக இருந்தது. ஏறக்குறைய ஐந்தாயிரம் ஆண்டுகளாக கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுடைய புனித நகரமாக இன்று வரை இருக்கிறது. இதனுடைய பின்னணி எருசலேமை பார்க்கிற பொழுது அதற்கு இன்னொரு முக்கிய பேர் இருக்கிறது. அது சமாதானம் இருக்கின்ற இடம், சமா சமாதானத்தின் ஸ்தலம். ஷாலோம் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துகிறார். The city of Shalom, சமாதானத்தினுடைய தலைநகரம் அது. பாலஸ்தீனம் உள்ளடக்கிய பகுதி.
மலைகளால் சூழப்பட்டிருக்கிற ஒரு நகரம். குறிப்பாக சியோன், ஏபேல், அக்கிதா, பெசத், இப்படி மலைகளின் மேலே கட்டப்பட்ட ஒரு நகரம் இந்த நகரம். அதுக்கு இன்னொரு அழகான ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க, எருசலேம். மலைகளின் மேலே இருக்கிற ஒரு நகரமாக இருக்கிறதுனால அது சியோன் என்று அழைக்கிறார். சியோன் என்று சொல்லுகிற பொழுது தாவீது இந்த இந்த பகுதியை அவன் எபூசியரிடமிருந்து கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறுல பிடித்து ஒரு விசேஷ பட்டணமாக அதை நிர்வகிக்கிறான். உடன்படிக்கை பெட்டகத்தை அந்த ஊரிலே கொண்டு போய் வைக்கிறான். அங்கே ஒரு தேவாலயத்தை கட்ட முயற்சி செய்கிறான். ஆனால் அவனுடைய மகன் சாலமோன் அதை கட்டுகிறான். அதன் பிறகு பலமுறை இஸ்ரவேல் அரசர்கள் மாறி மாறி அந்த ஆலயத்தையும் நகரத்தையும் பழுது பார்த்து பழுது பார்த்து புதுப்பித்துக் கொண்டே வருகிறார்கள். கிமு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சீஷாக் என்ற எகிப்திய மன்னன் அதை பிடிக்கிறான். கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறுல நமக்கு தெரிந்த ஒரு அரசன் நெபுகாத் நேச்சார் இந்த எருசலேமை பிடித்து எருசலேமை தீக்கிய தீக்கிரையாக்கி இருக்கிறார். அதே போல கிமு ஐநூத்தி முப்பத்தி ஏழுல யூதர்கள் சிறையிருப்பிலே திரும்பின போது இந்த நகரத்தையும் ஆலயத்தையும் கட்டுகிறார்கள். பின்பு கிமு நானூற்றி நாற்பத்தி நான்குல நெகேமியா இந்த ஆலயத்தை பழுது பார்த்து அலங்கத்தை கட்டுகிறார். அதன் பிறகு கிமு முன்னூத்தி முப்பத்தி ஒன்றுல கிரேக்க ஆளுகைக்கு இந்த எருசலேம் வருகிறது. கிமு நூற்றி அறுபத்தி எட்டுல அந்தியாக எபிபனாஸ் என்ற ஒரு அரசன் இதன் மீது போர் தொடுத்து எருசலேமை அழித்து தீக்கிரையாக்குகிறான். பிறகு யூதர்கள் மறுபடியும் எழுந்து கட்டுகிறார்கள். கிமு அறுபத்தி மூன்றுல ரோம பேரரசு வந்து இந்த நகரத்தை கைப்பற்றுகிறது. அறுபத்தி மூன்றுல அவர்கள் கைப்பற்றி பெரிய ஏரோது என்று சொல்லப்படுகிறவன் அந்த ஆலயத்தையும் அந்த ஊரையும் அவன் கட்டி புதுப்பிக்கிறான். இந்த நேரத்திலே தான், இந்த காலத்திலே தான், இந்த ஆலயம் இருந்த அந்த காலத்திலே தான் இயேசு கிறிஸ்துவும் அந்த பகுதியிலே வருகிறார். பெரிய ஏரோது, சின்ன ஏரோது. அது அதன் தொடர்ச்சியாக கிபி எழுபதுல மறுபடியும் ரோமர்கள் வந்து இந்த ஆலயத்தை அழித்து போடுகிறார்கள்.
தீத்து என்ற ஒரு ராயன் அவன் வந்து இந்த ஆலயத்தை அழித்து அந்த நகரத்தை தீக்கிரையாக்குகிறான். கிபி அறுநூற்றி முப்பத்தி ஏழுல சாராசனஸ் என்பவன் இதை பிடித்து ஒரு பள்ளிவாசலாக மாற்றுகிறான். ஒரு இஸ்லாமிய பள்ளிவாசலாக கிபி அறுநூற்றி முப்பத்தி ஏழுல அது மாறுகிறது. அதன் பிறகு கிபி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சிலுவை போர்கள் என்ற ஒரு போர் நடக்கிறது. வாலிபர்கள் எல்லாம் இணைந்து இந்த கடவுளுடைய நகரத்தை நாம் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பல போர்களை நடத்துகிறார்கள். அந்த போர் யாருக்கு எதிரானது என்று பார்த்தீர்கள் என்றால், இந்த பள்ளிவாசலை சேர்ந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போர். அந்த போரிலே சிலுவை போர்கள் முடிந்த பிறகு ஏறக்குறைய ஒரு வரலாற்று பிஎட்ல வரலாறு படிக்கிறவர்களுக்கு அந்த சிலுவை போர்களை குறித்த பாடங்கள் இருக்கிறது. நீ பிஎட் படிக்கிறவங்க அதை போய் பாருங்க, சிலுவை போர்கள் அப்படின்னு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இந்த சிலுவை போர்களின் வழியாக ஒரு விடுதலை கிடைக்கிறது எருசலேம் நகரத்துக்கு. மறுபடியும் பக்கத்துல இருக்கிற எகிப்தியர்கள் வந்து இதை பிடிக்கிறாங்க. எகிப்தியருக்கு பிடித்த பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழுல துருக்கியர்கள் இதை கைப்பற்றுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரை அவர்கள் ஆண்டு வருகிறார்கள். பதினேழுக்கு பிறகு என்ன நடந்தது? உலகளாவிய ஆங்கில ஆட்சி, ஆங்கிலேயர்கள் போய் அந்த ஊரை பிடிக்கிறாங்க. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையில அது ஆங்கிலேயருடைய ஆட்சியின் காலத்திலே இருந்தது. நம்ம ஊர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையில இருந்தது. நாற்பத்தி எட்டுல தான் ஆங்கிலேயர்கள் எருசலேமுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் விடுதலை கொடுக்குறாங்க. அந்த விடுதலை கொடுக்கிற பொழுது இரண்டு தரத்தாரையும் அழைத்து ஒரு சமாதான உடன்படிக்கை பண்றாங்க. அந்த சமாதான உடன்படிக்கை என்ன? யூதர்கள் அராபியர்கள் இரண்டு தரத்தாருக்கும் ஏற்பட்ட ஒரு உடன்படிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த பழைய தேவாலயம் இருக்கிற இடத்த அரபியர்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த புதிய எருசலேம் கட்டப்பட்ட இடத்துல அதை வந்து யூதர்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது யூதர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஆங்கிலேயர்கள் செய்த சதினால இந்த இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த இடம் கூட இன்றைக்கு யார் இடத்துல இருக்கிறது? பாலஸ்தீனால அரபியர்கள் கடத்துல இருக்கிறது. நாம் புனிதமாக நினைக்கின்ற அந்த இடத்தை அவர்களும் புனிதமாக நினைக்கிறார்கள். இன்று வரை இந்த சமாதானத்தினுடைய விளைவு ஒரு பெரிய போராக மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த போர் இன்னும் ஓயவில்லை. அதுதான் ஈரான் எருசலேமுக்குரிய சண்டை. இஸ்ரேல் அதனுடைய தலைநகர் டெல் அவில், இதுல மத்தியஸ்தில் இருக்கிற அந்த பாலஸ்தீனத்தை யார் பிடிச்சு வச்சிருக்கிறது?
இந்த அரபியர்களும் பிடிக்கல, இந்த யூதர்களும் பிடிக்கல. அங்க மூன்றாவது ஒரு தீவிரவாத குழுக்கள் வந்து அதை பிடிச்சிட்டாங்க. யார் அவங்க? இப்போ அவர்கள் மூவருக்குள்ள இருக்கிற சண்டை உலகளாவிய போராக இன்றைக்கு இருக்கிறது. இப்ப புரியுதா எருசலேம் எப்படி போச்சு? இப்போ இஸ்ரவேல் மக்கள் இந்த யூத விடுதலையின் வாழ்க்கையை விட்டுவிட்டு அவர்கள் சிறையிருப்பின் காலத்தில் இருக்கிற பொழுது இது மாறி மாறி புறஜாதியர்கள் இவர்களை ஆண்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்ப எப்பதான் இதுக்கு விடிவு? அப்ப கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக கொடுக்கிறார். நீங்கள் தேற்றப்படுவீர்கள், நீங்கள் வாழ்வீர்கள், உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது. ஏற்கனவே அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார், எப்சிபா பியூலா என்று, நீ எனக்கு வாழ்க்கைப்பட்டவள், நீ எனக்கு பிரியமானவள். இஸ்ரவேல் மக்களை ஒரு பெண்ணாக உருவகித்து நீ எனக்கு வாழ்க்கைப்பட்டவள் என்று சொல்லுகிறார். கடவுளுக்கும் ஜனங்களுக்கும் இருக்கிற அந்த உறவு பல வகைகளிலே நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நாம் கடவுளின் ஜனம், உடன்படிக்கையின் மக்கள், மேய்ப்பன் ஆடு, திராட்சை செடி, திராட்சை கொடி, பழங்கள். அவர் ராஜா, நாம் மக்கள், குடிமக்கள். இப்ப என்ன சொல்றாரு? நான் ஒரு தாய், நீங்க என் குழந்தைங்க, நீங்கள் என்னுடைய குழந்தைகளா இருக்கிறீர்கள். ஒரு குழந்தையை உருவகமாக எசாயா வழியாக கடவுள் பேசுகிறார். ஒரு குழந்தை அழுகிறது, அந்த அழுகை நிற்பதற்கு நீ என்னெல்லாம் முயற்சி பண்ணுங்க, எத்தனை முயற்சி பண்ணுங்க. தாத்தா தூக்குனாரு, பாட்டி தூக்குறாங்க, அத்தை தூக்குறாங்க, மாமா தூக்குறாங்க, சித்தப்பா தூக்குறாங்க, சித்தி தூக்குறாங்க. யாரு தூக்குனாலும் அழுகை நிறுத்தாத குழந்தை ஒரு கை ரெண்டு கை தூக்கின உடனே அந்த அழுகை தப்பு நிறுத்துது. அந்த இதமான சூடு, அது பழகி போன சூடு, அது தன்னை அரவணைத்த சூடு, பெற்றெடுத்த நாள்ல இருந்து தன் கரத்திலே அது தவழ்ந்த ஒரு சூடு. அதை விட்டுட்டு வேற எந்த சூடு அதுக்கு ஏற்கவில்லை. அதுதான் தாயினுடைய அன்பிற்கு இணையான அந்த சூடு, அந்த ஹீட் அப்படின்னுவாங்க. நம்ம சொல்லுவோம் சில நேரத்துல, கடவுள் குழந்தைய பார்த்தோன்னே இது அத்தை மாதிரி இருக்குது, அம்மா மாதிரி இருக்குது, அப்பா மாதிரி இருக்குது, மூக்கை பாரு, வாயை பாரு, கண்ணை பாரு, அதை பாரு, இதை பாரு, எல்லாத்தையும் காமிச்சு விடுவோம். அதெல்லாம் குழந்தை அழுகை நிற்காது. ஜில் ஜில் ஜில்லுனாலே விடாது, அழுகுனாலே விடாது, என்ன பண்ணாலும் விடாது. ஆறாரிரோ ஆறாரிரோனாலே மா வேலாகாது. என்ன அந்த குழந்தை அழுதுன்னு இருக்குது, அவங்க அம்மாவை கூப்பிடுப்பா.
அந்த குழந்தைய அந்த அம்மா தூக்கி அதற்கு பால் கொடுக்கிற அந்த காட்சி வரும்போது அந்த குழந்தை சவுண்டு ஆஃப் ஆயிடும். அந்த குழந்தை பால் குடிக்கும் போது அந்த ரெண்டு கையும், அந்த குழந்தையுடைய கை எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த தாயினுடைய முகத்தை அப்படி வருடும், அது கிள்ளும், கடிக்கும். அதற்கு ஈடான அன்பை இஸ்ரவேல் ஜனங்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று கடவுள் அவர்களுக்கு சொல்கிறார். அன்பானவர்களே, இங்கே மேசியா வரும்போது எருசலேமிலிருந்து உலகம் முழுவதும் கடவுள் இவர்களை ஆழ்வார். சியோன் மலை ஆசிர்வதிக்கப்படும், சியோனின் மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், மேலான எருசலேமை கடவுள் கொடுப்பார், நித்திய ஆளுகையை கடவுள் கொடுப்பார் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவு செய்ய எருசலேமை நேசியுங்கள் என்ற ஒரு அழைப்பை கடவுள் கொடுக்கிறார். எருசலேமை பார்த்து மகிழ்ந்திருங்கள், களி கூறுங்கள். இந்த பத்தாவது வசனத்துக்கு முந்தைய வசனம் ஒரு வசனம் இருக்கு, நீங்க அதை பாருங்க. எஸ்ஐ அறுபத்தி ஆறுல ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. பேறுகாலம் நெருங்க பண்ணின நான் பெற செய்யாமல் இருப்பேனா? அவர்தான் உருவாக்குகிறார். உருவாக்குன கடவுள், பேறுகாலத்தை நெருங்க பண்ணின கடவுள் பிரசவிக்க செய்யாதிருப்பேனோ? அப்படி பிரசவிக்க செய்யும் நான் கர்ப்பத்தை அடைப்பேனோ என்று கேள்வி எழுப்புகிறார். உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது, பயப்படாதீங்க. சமாதானம், மகிழ்ச்சி, விடுதலை, பாதுகாப்பு எல்லாம் ஒரு தாயினுடைய அரவணைப்புல இருக்கிறது போல நான் உங்களை என் குழந்தைகளாக தேற்றுகிறேன், என் குழந்தைகளாக உங்களை சுமக்கிறேன், என் குழந்தைகளாக உன்னை தாளாட்டுகிறேன். என் ஒரு தாய் தன் குழந்தைக்கு எப்படி தன் பாலை, தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுத்து அந்த குழந்தையை போஷிக்கிறாளோ அதை போல நான் உங்களை போஷிப்பேன். நீங்க கவலைப்படாது. எருசலேம் சமாதானத்தின் நகரம் என்று அழைக்கப்படுகிற நகரம், எருசலேம் தாவீதின் நகரம் என்று அழைக்கப்படுகிற நகரம், எருசலேம் பரிசுத்த நகரம் என்று அழைக்கப்படுகிற நகரம், தேவனின் நகரம் என்று சொல்லப்படுகிற நகரம், சத்தியத்தினுடைய நகரம், நீதியின் நகரம், உடன்படிக்கை பெட்டகம் இருக்கிற இடம், கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிற இடம். அது ஒரு புதிய எருசலேமாக மாறுகிற பொழுது அது பூமியிலே ஸ்தாபிக்கப்படாது, அது பரலோகத்திலே ஸ்தாபிக்கப்படும். ஆமென்.
இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படுகிற தேசம், இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படுகிற நகரம் ஒரு நாள் அழிந்து போகும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், கைகளால் செய்யப்பட்ட நகரம் அது அழிந்து போகும். கைகளால் செய்யப்படாத ஒரு நகரத்தை கடவுள் வைத்திருக்கிறார். முற்பிதாக்களை பற்றி சொல்லுகிறார்கள். அவர்கள் என்ன விசுவாசத்திலே வாழ்ந்தார்கள்? அவர்கள் இந்த அநித்தியமான தேசத்தை குறித்தல்ல, அழியாத பரம தேசத்தை காணும்படியாய் அவர்கள் காத்திருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, இங்கே பரலோக எருசலேமை கிறிஸ்துவின் மூலைக்கல்லாக கடவுள் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கிறிஸ்துவின் வழியாக ஜனங்கள் திரும்பவும் கொண்டு வரப்படுவார்கள். எரேமியா மூன்று பதினெட்டுல சொல்லுகிறார், ஜனங்கள் திரும்பவும் எருசலேமுக்கு வருவார்கள், எருசலேம் கட்டப்படும், எருசலேம் மீண்டும் புதுக்க புதுப்பிக்கப்படும். நீங்க சந்தோஷமா ஆராதனை செய்வீங்க, நீங்க சந்தோஷமா இந்த ஊர்ல வாழப்போகிறீர்கள். சொந்த ஊர் பாழ்பட்டு போனது எதற்காக? எதுக்காக பாழ்பட்டு போனது? எதுக்காக விழுந்தது? எதுக்காக புறஜாதி அரசன் வந்து இதை பிடித்தான்? எதுக்கு? இதுல கடவுளுடைய தப்பு என்ன சொல்லுங்க? நம்முடைய தப்பு தானே. போன வாரத்துல நம்ம பார்த்த யேசபேல், எலியா எசபேலுக்கு பயந்து ஓடுகிறான். ஏன்? நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகளை பொய் தீர்க்கதரிசிகளை கொலை செய்த ஒரு மனுஷன் ஒரு பொண்ணுக்கு பயந்து ஓடுறான். அந்த பெண் செய்த தவறு என்ன? ஆகாப் அரசனை கல்யாணம் கட்டிக்கும் போது அந்த அம்மா சொல்லுது, நான் என் ஊர்ல என்ன தெய்வத்தை கும்பிட்டா அதை தான் இங்க கும்பிடுவேன், அதுக்கு ஒத்துனா என்னை கல்யாணம் பண்ணிக்கச்சு. சரிமான்ட்டான். அந்நிய தெய்வம் உள்ள வந்துருச்சு. ஏன்? மிகப்பெரிய ஜாம்பவான் தாவீது என்ன பண்ணாரு? அந்நிய தெய்வத்தை கொண்டு வந்து வழிபடுறதுக்கு அனுமதிச்சிட்டாரு. மிகப்பெரிய ஜாம்பவான் சாலமோன் என்ன செய்துட்டாரு? அந்நிய தெய்வத்தை கொண்டு வந்து வழிபட அனும அனு- அனு- அனுமதிக்கிறாரு. கடவுள் எரிச்சல் அடையக்கூடிய மிகப்பெரிய காரியம் என்ன? அந்நிய தெய்வம். முதல் கட்டளை அது கொண்டு வந்து வச்சார், என்னை என்று வேறு தேவர்கள் உலகத்தில் உங்களுக்கு வேண்டாம். ஆகினாலே அன்பானவர்களே, இங்கே சியோனை பற்றி வாக்குறுதி நிறைவேறும்படி நீங்கள் ஜெபிக்கவும் அந்த சியோனை நீங்கள் நேசிக்கவும் வேண்டும் என்று சொல்லுகிறார். சில நேரத்துல சொந்த ஊரை பார்த்து நம்ம வெறுப்போம். இந்த ஊர்ல பிறந்ததுக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் போய் போய் இந்த ஊர்ல பிறந்தேன், இந்த ஊரால எனக்கு எவ்வளவு கெட்ட பேர். எந்த ஊருக்கு நீங்க? பீகாஸ் சரியான ரவுடிக்காரங்க இருப்பான் அந்த ஊர்ல.
எந்த ஊர்ப்பா? சாணாங்குப்பம். ஐயோ பயம், சண்டைக்காரனுப்பா அந்த ஊர்ல. இப்போ நான் கஸ்பால பிறந்தேன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியுமா? ஆனா நம்ம போடுற பேனர்ல பெருசு பெருசா மண்ணின் மைந்தர். இந்த மண்ணுக்கு என்ன பெருமை அது சொல்ல. இந்த மண்ணுல பத்து டாக்டர்கள் இருக்கிறார்கள், பத்து என்ஜினியர்கள் இருக்கிறார்கள், அஞ்சு ஜட்ஜுகள் இருக்கிறாங்க, நூறு நர்ஸுங்க இருக்கிறாங்க, இருபது ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, பத்து தலைவர் தலைமை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இதுதானே நமக்கு பெருமை. ஆனா எதுவுமே இல்லைன்னாலுங்க, எதுவுமே இல்லைன்னாலும் நம்ம மண்ணுல கால் வைக்கும்போது இருக்கிற சந்தோஷம் இல்லையா? அதுதாங்க பிறந்த மண்ணை நேசிக்கணும். நம்ம இருந்த இடத்தை மறந்துடக்கூடாது, நம்ம பிறந்த இடத்தை மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நாம இருக்கிற இடத்து சில நேரத்தில் சொல்லுவாங்க, டேய் நீ சொந்த ஊர்ல இருந்தா உனக்கு எந்த மரியாதை இல்லை, நீ வெளியூருக்கு போயிடு, பொழைக்கவே முடியாது இந்த ஊர்ல இருந்துன்னா. அது ஒரு வகையில உண்மைதான். ஆனா அங்கிருந்து சாதிக்கணும் இல்லையா? அதை தான் இங்க எஸ்ஐயா சொல்றாரு. இந்த ஊரை பத்தி நீ வருத்தப்படாதியா, இந்த ஊரை பத்தி கோவப்படாத, இந்த ஊரை பத்தி கவலைப்படாத, இந்த இந்த ஊரை நேசி. ஏன் நேசிக்கணும்? நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று. அப்ப அந்த சீயோனை நீ என்ன செய்யணும்? நேசிக்கணும். யாரு அங்க இருக்கிறது? கடவுளே இருக்கிறார். சீயோனின் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே அன்பானவர்களே, சீயோனின் கடவுள் நமக்கு தாயுமானவராயிருக்கிறார். நம்மை பாலூட்டி சீராட்டி மடியில வைத்து தோளிலே சுமந்து என்ன அவர் எப்படியெல்லாம் நம்மை நடத்துகிறார் பாருங்க. ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவதை போல நான் உங்களை தேற்றுகிறேன். கடவுளுடைய பேரன்பை விளக்கி காட்டுகிற இதை விட பெரிய உருவகம் எங்குமே கிடையாது. ஒரு தாய்க்கு இணையான அன்பு இந்த உலகத்துல எவரும் செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட அன்பின் உறவை கடவுள் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். புதிய எருசலேமின் வருங்கால வாழ்க்கை, அதனுடைய வனப்பு, அதனுடைய செழுமை எல்லாவற்றையும் கடவுள் இங்கே வெளிப்படுத்துகிறார். பல உருவகங்கள் இருந்தாலும் ஒரு தாயினுடைய அன்பில நம்மை அவர் வழிநடத்தப்படுகிறார். எருசலேமை பார்த்து இயேசு கண்ணீர் விடுகிறார். லூக்கா இருபத்தி மூன்றுல நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க வாசித்தீங்கன்னா எருசலேமுக்காக அவர் என்ன பண்றாரு? துக்கப்படுறாரு, கண்ணீர் விடுறாரு. எருசலேமுடைய அழிவை பற்றி சொல்லுகிறார். எருசலேம் தள்ளப்பட்ட நகரமாய் மாறுகிறது. ஆலயத்தை குறித்து பெருமை பேசுகிறார்கள். பாத்தீங்களா ஏசப்பா எருசலேம் தேவாலயம் என்ன அழகா இருக்கு பாத்தீங்களா? என்ன அழகா கட்டியிருக்கு பாத்தீங்களா? அவர் அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு?
ரொம்ப சந்தோஷமா அழகா இருக்குது இந்த கோயிலுன்னு சொன்னாரா? இந்த கோயிலுக்கு கல்லின் மேல் கல் இல்லாதபடி இதை அழிஞ்சு போயிட்டு அவங்களுக்கு திக்கிச்சு, என்ன ஆண்டவரே நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு இது கட்டுறதுக்கு, நீ ஒரே நிமிஷம் பண்ணிட்டே தப்புன்ற. ஏன்னா பரம எருசலேம், பரம ஆலயம் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். வெளிப்படுத்தும் விசேஷத்துல நம்ம நிறைய வசனங்கள் இருக்குது, அதை சொல்றதுக்கு நேரம் இருக்கு. அங்க என்ன சொல்லுகிறார்? அந்த இடத்துல கடவுளே ஆலயமா இருப்பார், கடவுளே சூரியனாய் இருப்பார், கடவுளே சந்திரனாய் இருப்பார், கடவுளே அங்கே வெளிச்சமாயிருப்பார். அங்கே இருக்கிற அந்த சந்தோஷத்தை பற்றி சொல்லுகிறார். அங்க பசி இல்லை, வெயில் இல்லை, தாகம் இல்லை, உஷ்ணம் இல்லை, வருத்தம் இல்லை, கவலை இல்லை. கடவுள் தாமே அவர்கள் கண்களிலிருந்து வடிகிற கண்ணீர் யாவற்றையும் துடைக்கிறார் அப்படின்றார். அங்க ஒரே ஒரு கண்ணீர் தான் வரும். அது என்ன கண்ணீரா இருக்கும்? ஆனந்த கண்ணீரா இருக்கும். அது வர்றதும் வராதும் நம்ம கையில் தான். நாம் புதிய பரம எருசலேமிலே வாழ்வோமா இல்லையா, வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கான விடை கடவுள் நம்மிடத்துல கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன? அவருடைய மன்னிக்கும் கிருபையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தள்ளிட்டாரு எருசலேம், தள்ளிட்டாரு, வேணாம் போ. பலமுறை தள்ளுறாரு, பலமுறை கீழே விழுறாங்க, பலமுறை எழுறாங்க. ஆனாலும் கடவுள் தம்முடைய மன்னிக்கும் இரக்கம் நிறைந்த குணத்தால் அவர்களை தாய் உள்ளத்தோடு பார்க்கிறார். நம்ம பிள்ளைங்களை அப்படிதான், நம்ம அடிச்சாலையும் உடச்சாலையும் என்ன பேசினாலே கடைசியில வா என் செல்லம், என் வா என் குட்டியே, என் என் நாயே, என் பேயே நல்லா கூப்பிட்டு நம்ம என்ன செய்திருவோம்? அரவணைச்சிருமே இல்லையா? அப்போ கடவுளுடைய தாயின் அன்பு, அவருடைய மன்னிக்கும் இரக்கம் தம் சொந்த குமாரனையே அனுப்புகிற அளவுக்கு வந்தது. இயேசு ஆண்டவர் தம்முடைய தந்தையுடைய அந்த சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அவர் இதே எருசலேமை நோக்கி பயணப்பட்டு தன் உயிரை அந்த இடத்துல கொடுக்கிறார். அந்த மக்களுக்காக இழந்து போன வாழ்க்கை என்னுடைய இழப்பின் வழியாய் உங்களுக்கு மீண்டும் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் தள்ளப்பட்ட மக்கள் இனி நீங்கள் தள்ளப்பட்டவர்களாய் அல்ல, சேர்த்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்க போகிறீர்கள். நீங்கள் அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் இருக்க போகிறீர்கள். எனவே இந்த உலகத்துல நீ பழைய வாழ்க்கையை விட்டுட்டு நீங்க ஒரு புதிய வாழ்க்கைக்கு இயேசுவின் அந்த வாழ்க்கையில நீங்கள் இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அவருடைய கிருபையின் சட்டைகளில் அவர் நம்ம என்ன செய்வார்? எப்பொழுதும் மூடி மறைத்துக் கொள்வார். அன்பானவர்களே, இந்த கிருபையின் சட்டைகள், மன்னிக்கும் அந்த கிருபையின் சட்டைகளின் கீழே அடைக்கலம் போகார். இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் காத்திருக்கிறார். சீடர்களை அனுப்புனார். எழுபது பேரை கூப்பிட்டு ரெண்டு ரெண்டு பேரா நீங்க போங்கப்பான்னு அனுப்புனார். போயிட்டு வந்து என்ன செய்தாங்க?
போயிட்டு வந்தவங்க போய் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்க? ஐயோ, நாங்கள் போய் ஓட்டம் பேயெல்லாம் ஓடிச்சு, பயங்கரமா ஓடிச்சு, நோயாளிகளாம் சுகமாயிட்டாங்க. இயேசு நாமத்தில் அது நடந்தது. அவர் சொல்லிட்டார் ஒரே வார்த்தைன்னா, எதுக்காக நீங்க சந்தோஷப்படாதீங்க, பேய் ஓடிச்சுன்னா நீங்க சந்தோஷப்படாதீங்க. எதுக்காக சந்தோஷப்படுங்க? நீங்கள் இறைவனுடைய சித்தத்தை செயல்படுத்தினதுனாலே உங்கள் பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டது, அதுக்காக சந்தோஷப்படுங்க. அப்ப பரலோகத்தின் புதிய எருசலேமின் வீட்டிலே நம் குடிமக்களாய் மாறுவதற்கு இறைவன் தருகிற அந்த அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை, பாதுகாப்பை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை ஒவ்வொரு நாளும் சுதந்திரிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகினாலே அந்த சுதந்திரத்தை கடவுள் தாமே நமக்கும் தந்து நம்மையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம் இருதயங்களிலும் சிந்தனைகளிலும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வதாக. ஆமென். ஒரு திருமண அறிவிப்பு இருக்கிறது.